அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. மிக மேன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் போராட்டமான ஒரு நிலை உண்டாகலாம். சில இடங்களில் சவாலுடன் நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் சீக்கிரமாகவே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு பெருகி கையிருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. புதிய தொழிலில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலகத்தில் புதிய வேலை தொடர்பான ஒரு முயற்சி சாதகமாக முடியக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் தொழிலை விரிவுபடுத்த உரிய நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் குடும்பத்திற்கான பண வரவை அதிகரிக்க நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் பெற்று நல்ல ஒரு வருமானம் பெறுவீங்க. புதிய முதலீடுகள் கிடைக்கக்கூடிய மிக துணிச்சலுடன் நீங்கள் இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வரும். சனி 12ல் இருப்பதால சிறிய ஒரு போராட்டம் ஏற்படலாம். வியாபார விஷயத்துல அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்க திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை வளர்ச்சியாக நீங்க கடுமையாக பாடுபட வேண்டும். பண விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 7, 10. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 3, 5. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மன். தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க மீனாட்சி அம்மனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் மீனராசியில பிறந்தவர்களுக்கு இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன், சுகஸ்தானத்துல சூரியன் குரு, பஞ்சமஸ்தானத்துல புதன், ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் கேது, அயன சயன போகஸ்தானத்துல சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். ஜனன கால சந்திரனுடன் மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமாக இருக்கிறதாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சின் மூலம் உங்களுடைய காரிய வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்தவருடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படக்கூடியதாகும். பெண்களுக்கு கலையில் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பணம் வந்து சேரும். திறமையுடன் செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க. கலைத்துறையில நீண்ட நாட்களாக இருந்த பழைய பகைகள் மாறக்கூடியதாகும். அரசியல் துறையில எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நீங்க நினைப்பீங்க. மாணவர்களுக்கு சாதுரியமான பேச்சால் நன்மை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சின்ன விஷயத்தையுமே பெரிதாக நினைத்து நீங்க குழம்பிக் கொள்வீங்க. அதே நேரத்துல உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க திறமை அதிகரிக்கக்கூடியதாக. காரியங்கள் மிகப்பெரிய தடைப்பட்டாலுமே பின்னர் நன்றாக நடந்து முடியும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல இந்த கட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவு அதிகரிப்பதால் உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படக்கூடியதாக இருக்குது. தேவையற்ற செலவுகளாலும் உங்களுடைய வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். விஐபிகளுடைய நட்பின் மூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம். வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே வெற்றியின் மகிழ்ச்சி அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய இல்லத்தில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பொங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆழ்ந்த மனக்கவலைகள் கூட அன்பு மனைவியின் அரவணைப்பால் குறையும். விடுமுறை காலமாவதால் வீட்டில் குழந்தைகளுடன் சேட்டை செயல்பாடு கண்டு உங்களுடைய முகத்தில் புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தி மார்க்கத்துடனும் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. வியாபார விரிவாக்கத்தால் கிடைக்கக்கூடிய லாபம் சிறப்பானதாக இருக்கு. மாணவர்கள் புதிய கல்லூரி கனவுகள் காண்பாங்க. விடுமுறை காலத்துல முகநூல் மற்றும் இணையதளங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். அரசியல்வாதிகள் தங்கள் சார்ந்தவர்களுக்கு நல்லது செய்வதன் மூலம் புகழ் பெறுவாங்க. மங்கையரால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய திட்டங்களுக்கு நீங்கள் முதலீடு செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகவும் தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதங்கள் போன்றவை ஏற்பட்டாலும் தொழிலில் வியாபாரம் சீராக நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பின்னர் பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலைகளை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையலாம். பல வகையான உயரக வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் உங்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாராளமாக பண செலவுகளும் ஏற்படும். இனிய தகவல்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ உங்களுக்கு மிகப்பெரிய சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு முக்கியமானதாக அமைஞ்சிருக்கு. பணம் சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை புரிந்து நீங்கள் கொள்வீங்க. உங்களுடைய உறவை மேம்படுத்த நேரம் செலவிடுவீங்க. உங்களுடைய துணை நம்ப வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகும். உங்களுடைய எண்ணங்களை பாதிக்காத விடாத வகையில் நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது. பணத்தின் மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதிகமாக சேமிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய துணையிடத்தில் இணக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட் துறையிலும் அவ்வளவு முதலீடு செய்யலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்க வேண்டும். அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டு ஓய்வெடுப்பதால் நீங்கக்கூடியதாகும். ஆசிரியர்கள் குரு நிலையில இருப்பவர்களுக்கு பரிசுகள், பழங்கள் ஆகியவற்றை வழங்கி நன்மையை நீங்க அடையலாம். பலரிடம் ஆலோசனை கேட்டாலும் தன் மனம் போல் செயல்படும் இயல்பு கொண்ட மீனராசியில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் கேது கிரக அமைப்பால திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருகக்கூடியதாகும். தொழில்துறை வியாபாரிகள் கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் நட்பு விஷயங்கள்ல நீங்க சிக்கல்களை தீர்க்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.